Hi guys, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். தினசரி இது போல் வேலைவாய்ப்பு உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, கார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பில் என்ன படிச்சிருந்தா, அதாவது எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டு மட்டும் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு மட்டும் தான் இருக்கும். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரகடம் அருகே இருக்கிற பண்ருட்டி இந்த லொக்கேஷனில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தெட்டு வயசுல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் கேண்டீன் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் போனஸ், நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இந்த கம்பெனிலேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய resume, Aadhaar card, bank passbook, உங்களுடைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட், இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேயில் உங்கள் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா க்ளியர் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் வந்து நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சேஃப்டியான கம்பெனி, அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடும் உங்கள் பெண் நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் DAILY JOBS சம்பந்தமான தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.